பட்டுப்புடவையில் கரை பட்டுருச்சுன்னு கடைக்கு கொண்டு போறீங்களா? இனிமே தேவையில்லை. எந்த செலவும் இல்லாம வீட்டுல ஈஸியா எடுத்துடலாம். பட்டுப்புடவையில் கரை பட்டுடுச்சு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா? அப்படியெல்லாம் இல்லைங்க. ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துடலாம். பட்டு புடவையில் எண்ணெய் கரை, மஞ்சள் கரை அல்லது எந்த கரையாக இருந்தாலும் கரை பட்டுடுச்சுன்னா பட்டு புடவையில் எப்படி எடுக்கிறதுன்னு கடைக்கு கொண்டு போவீங்க. இனிமே அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். எந்த கரையாக இருந்தாலும் எடுத்து விடலாம். உங்க வீட்டுல தலைக்கு யூஸ் பண்ற ஷாம்பு வச்சிருப்பீங்க. ஒரு பாக்கெட் இருந்தால் போதும். ஒரு பவுலில் ஷாம்பை ஊத்தி அதில் சிறிது தண்ணீர் கலந்து கொள்ள வேண்டும். கரைப்பட்ட இடங்களை அதில் நன்கு அலச வேண்டும். பின்பு அதே பவுலில் நல்ல தண்ணீர் ஊத்தி அலச வேண்டும். இப்படி மூன்று முறை செய்து விடுங்கள். பிறகு பிறகு பட்டுப்புடவை அலசிய இடத்தில் எல்லாம் தண்ணீர் இருக்கும் அல்லவா, அந்த இடத்தில் உங்கள் முகத்திற்கு பயன்படுத்தும் பவுடரை அப்படியே தூவ வேண்டும். பிறகு ஒரு துண்டை அதன் மேல் போட்டுக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் அயன் பாக்ஸ் இருக்கும் அல்லவா, அதை நார்மல் சூட்டில் வைத்து துண்டின் மேல் அயன் பண்ணவும். இப்படி செய்தால் ஈரப்பதமெல்லாம் காய்ந்துவிடும். பிறகு துண்டை எடுத்து அப்படியே பவுடர் இருக்கும் இடங்களை எல்லாம் துடைத்து விட்டால் போதும். கரை இருந்த இடமே தெரியாது, அலசிய தடமும் இருக்காது. பட்டுப்புடவைகளை துவைக்க எப்போதும் குளிர்ந்த நீரை பயன்படுத்துங்கள். பட்டுப்புடவையை துவைக்கும் முன் குளிர்ந்த நீரில் சிறிது நேரம் ஊற வைக்க வேண்டும். வெப்பத்தால் தொட்டியில் உள்ள தண்ணீர் சூடாக மாறும். எனவே பட்டுப்புடவைகளை துவைக்க வெந்நீரை பயன்படுத்த வேண்டாம். இதனால் சேலை நிறத்தை இழக்கும். பட்டுப்புடவையை துவைத்த பிறகு அதை கடுமையாக பிழிய வேண்டாம். சிறிது நேரம் உலர அனுமதிக்கவும். அதன் பிறகு சேலையை நிழலில் உலர்த்த வேண்டும். சூரிய வெப்பத்திலிருந்து விலகி வைக்க மறக்காதீர்கள். ஏனெனில் சேலையின் நிறம் மங்கலாம். பட்டுப்புடவைகளை சாதாரண புடவைகளுடன் சேமித்து வைக்காதீர்கள். எப்பொழுதும் பட்டு புடவைகளை ஒரு தனி இடத்தில் வைத்து பருத்தி துணியால் நன்றாக மூடி வைக்கவும். இதன் மூலம் உங்கள் பட்டு புடவைகள் முற்றிலும் பாதுகாப்பாக இருக்கும். இப்படி உங்கள் பட்டு புடவையை பாதுகாப்பாக வைத்திருந்தாலே புடவை நீண்ட நாட்களுக்கு உழைக்கும்.
நம்ம கட்டியிருக்கிற பட்டு புடவையில கரை அழுக்குப்பட்டுருச்சுன்னா இனி லாண்ட்ரியில போட வேணாம். நம்ம வீட்லயே எப்படி ஈஸியா க்ளீன் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுல்ல ஒரு பாக்கெட் ஷாம்பு ஊத்திக்கோங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து இது கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்க கட்டியிருக்கிற பட்டு புடவையில இந்த மாதிரி கரைப்பட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுனால இந்த மெத்தட்ல க்ளீன் பண்ணலாங்க. இப்ப இந்த புடவையில எண்ணெய் கரை, மஞ்சள் கரை, குழம்பு கரைன்னு எது பட்டிருந்தாலும் அந்த இடத்த மட்டும் தனியா இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பவுல்ல டிப் பண்ணி நல்லா கசக்கி விட்டுக்கோங்க. இப்ப வெறும் தண்ணியை ஒரு ரெண்டு வாட்டி இந்த பவுல்ல மாத்திட்டு இந்த புடவையை நல்லா அலசி எடுத்துருங்க. அந்த இடத்த மட்டும் இந்த ஈரம் அதிகமா எல்லா இடத்துக்கும் பரவாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு அந்த ஈரமான இடத்த நல்லா துவட்டி விட்டுருங்க. இப்ப இந்த துணிக்கு கீழே இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை விரிச்சு போட்டுட்டு அந்த ஈரமா இருக்கிற துணியை அது மேல போட்டுட்டு கொஞ்சமா பவுடர் இந்த போல நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்க காட்டன் துணி அது மேல விரிச்சு போட்டுட்டு அயன் பாக்ஸ் ஹை ஹீட்ல வச்சு நல்லா அயன் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த கரை இருக்காது. இந்த பவுடர் இது போல ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டு லேசா அயன் பாக்ஸை ஹீட் பண்ணிட்டு அயன் பண்ணி பாருங்க, கரை இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ லைக் பண்ணுங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.